Riya பாப்பா, கடலை மிட்டாய் ஒழுங்கா சாப்பிடு பாப்பா. பாரு அங்கங்க கிடக்குது பாரு தூளு. நான் எடுத்து எடுத்து வாயில போட வேண்டியதா இருக்குது. கொட்டாம சாப்பிடுமா, எறும்பா வீட்டுக்குள்ள வந்துரும்டா. சரியா? எவ்வளவு தூள் கிடக்குது பாரு. என்னன்னு தெரியலையே, ஒரு மாதிரி கசக்குது. கடலை மிட்டாய் தானே போட்ட? தெரியலையா?
என்னாச்சு நிஷா?
கீழே ஏதோ இருந்ததுங்க, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி கருப்பா இருந்துச்சு, எடுத்து வாயில போட்டேன், கசக்குது. இவ பாப்பா கடலை மிட்டாய் சாப்பிட்டா, சரி கொட்டுதுன்னு சொல்லிட்டு. ஐயோ, என் வாயில முயல் புள்ளைகள்லாம் போயிடுச்சானான்னு தெரியலையா? தெரியல பாப்பா.
ஒரு நிமிஷம் இரு நிஷா. எனக்கு தெரிஞ்சு என்ன சாப்பிடுறோம் தெரியுமா? இங்க பாரு.
என்னங்க பண்றீங்க?
இந்த மாதிரி அழுக்க எடுத்து உருட்டி கீழே போட்டேன், அதை தான் எடுத்து அதில் போட்டு நினைக்கிறேன்.
இனி கீழே எது இருந்தாலும் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி எடுத்து சாப்பிட்டா இதுதான் நம்மளுக்கு நிலைமை. போய் அப்பாவோட அழுக்கு உருண்டையை சாப்பிட்டேன் பாப்பா நான்.